மீதி உள்ள உணவு அப்படிங்கிறது வந்து ஒரு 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 பெட்டிக்குள்ளே தான் போகுது. அந்த பெட்டியை வந்து பயன்படுத்துறது அப்படிங்கிறது வந்து சமைத்த உணவிற்கு அல்ல அப்படிங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்.
ம்.
சூடாக சாப்பிடக்கூடிய அந்த உணவில் வந்து ருசியும் கூடுதலாக இருக்கும், கேடுகளும் குறைவாக இருக்கும். இப்போ அந்த பெரியவங்க ஆஃபீஸ் போகிறவங்கள பற்றி சொல்கிறீங்க. இந்த குழந்தைங்களுக்கு கூட்டு பொரியல் சாம்பார்லாம் நீங்கள் வச்சு கையில் கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா அது மத்தியானம் போய் சாப்பிடுவாங்களா அவங்க?
அதை ஏன் வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ரெஃப்ரிஜிரேட்டர் அப்படிங்கிற ஒரு பொருளுக்குள்ள வச்சு அதை அடுத்த நாள் காலையில சூடு பண்ணி, அது சைவ உணவாக இருந்தாலும் அசைவ உணவாக இருந்தாலும் சரி, இப்படி பண்ற தம்பதியர்களை தான் இப்போ நிறைய பாக்குறோம். இதனால என்னென்ன பின்விளைவுகள் வரும்?
நிறைய ஹாஸ்பிட்டல் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சமைத்த உணவை எந்த காரணம் கொண்டும் ரெஃப்ரிஜிரேட்டருக்குள்ள வைக்கவே கூடாது.
ம்.
அது திரும்ப எடுத்து வெளியில எடுத்து ரீஹீட் பண்றதும் கூடவே கூடாது.
வணக்கம் Doctor.
வணக்கம்.
Doctor, இன்னைக்கு இந்த செக்மெண்ட்ல வந்து பழைய உணவுகள் பத்தி பேச போறோம். அதாவது நேத்து வச்ச உணவையே இன்னைக்கு சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா?
சரி. ம் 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 சரி.
ஆனா நம்மளுடைய முன்னோர்கள் பாத்தீங்க அப்படின்னா சுண்ட குழம்புன்னெல்லாம் நம்ம சாப்பிட்ட பழக்கத்தை பார்த்திருக்கோம்.
ம் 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 ம்
இப்போ ஏன் இதை வந்து சொல்றாங்க, நேத்து வச்ச சாப்பாடை ஏன் இன்னைக்கு சாப்பிடக்கூடாது, உணவுகளை சாப்பிடக்கூடாது?
அதாவது முன்ன காலத்துல நீங்க என்னென்ன எரிபொருள் பயன்படுத்தினாங்க அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன். எப்படி அடுப்பு பயன்படுத்தினாங்க கொஞ்சம் ஞாபகம் இருந்தா ஞாபகப்படுத்தி பாருங்க.
விறகடுப்பு, விறகடுப்பு தான்.
விறகடுப்பு, அப்புறம் வந்து அதுல வந்து கறி அடுப்பு, அப்புறம் வந்து கங்கு போட்டு, அதாவது அந்த கங்குகள் போட்டு அது ஹீட் பண்ணி அந்த ஹீட்டில் சமைச்சு சாப்பிட்றது, சிரட்டை கங்குல போட்டு சாப்பிட்றது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும்.
ஆ.
இப்போ இந்த முந்தின நாள் சமைச்ச உணவை அந்த காலத்தில் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க தான். அதில் சில விதிவிலக்குகள் இருக்குது.
ம்.
இப்போ சோறில் தண்ணீர் ஊற்றி சாப்பிட்றது பழைய சோறு அமிர்தம், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதே மாதிரி நீங்கள் கேட்டது வந்து சுண்டக்கறி, அது எப்படி ப்ரிப்பரேஷன் அப்படிங்கிறதும் அதை ப்ராசஸிங் மெத்தட் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம்.
ம். ம்.
இப்போ வந்து நம்ம நிறைய வீட்டில் எல்லா நாளும் இருக்காது இந்த சுண்டக்கறி அப்படிங்கிறது வந்து தினமும் ரொட்டீனாக இருக்காது.
ம்.
எப்போ அது இருக்கும் அப்படின்னாச்சுன்னா விசேஷ வீடுகள் அல்லது நம்ம வீட்டில் விருந்து ஒரு 15 பேர் இன்னைக்கு வருவாங்கன்னு எதிர்பார்த்து நிறைய கறி சமைச்சிட்டு ஒரு 10 பேர் தான் வந்திருக்கிறாங்க, அந்த கூடுதலாக இருக்கக்கூடிய குழம்புகளை தான் இந்த மாதிரி பண்ணுவாங்க.
ம்.
அதில் என்ன முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சாம்பார், அதாவது குழம்பு செஞ்சுட்டு அதில் வந்து கூட்டு பொரியல் அவியல் என்னென்ன சாப்பிட்டுட்டு மீதம் இருக்கிறதோ அதையெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா மொத்தமாக போட்டு கலந்து அதை ஒரு கொடி அடுப்புன்னு கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா?
ஆமா.
மெயினாக ஒரு அடுப்பில் வந்து சமைச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதில் எண்ணெய் தாளிப்பாங்க, பொரிப்பாங்க, எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அதில் பக்கவாட்டில் ஒரு தீ போய் குட்டியாக ஒரு அடுப்பு இருக்கும், அந்த அடுப்பில் வச்சுருவாங்க.
குட்டி அடுப்பு ஒண்ணு இருக்கும். ம்.
அப்படி இல்லை அப்படின்னாச்சுன்னா இந்த குழம்பு என்ன பண்ணுவாங்க, அந்த கொதிச்சு முறிச்சு அந்த விறகுல உள்ள கங்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கங்குல வச்சுடுவாங்க.
அந்த கங்கு வந்து நைட் ஃபுல்லாக அந்த சூடு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த கங்குல கனல் இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன கருத்து அப்படின்னாச்சுன்னா, இப்போ ஒரு பொருள் கெட்டு போகுது அப்படின்னாச்சுன்னா அதில் என்ன நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ம்.
இப்போ வந்து ஒரு 3 மணி நேரம் அல்லது 4 மணி நேரம் கழித்த பிறகு, அந்த ஆறுன பிறகு, அதாவது ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் நல்லா சூடு இருக்கும். அப்புறம் ஒரு 1 மணி நேரத்தில் சூடு நல்லா குறையும், சுவை மாறும். அதனால தான் சூடாகவே சாப்பிடணும்னு சொல்லுவாங்க.
ம்.
பந்திக்கு முந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழக்கம், பழமொழி உண்டு. அதை வந்து முதல்லே சாப்பிடணும், சூடாக சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு கருத்துல தான் வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த சூடாக சாப்பிடக்கூடிய அந்த உணவில் வந்து ருசியும் கூடுதலாக இருக்கும், கேடுகளும் குறைவாக இருக்கும். கேடு அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே உணவு அப்படின்னாச்சுன்னா அதில் வந்து கெட்டு போகிறதுக்கான காரணம் வந்து மைக்ரோ ஆர்கனிசம்ஸ், அதில் இருக்கக்கூடிய, அதில் படரக்கூடிய, அதில் கலக்கக்கூடிய, உருவாகக்கூடிய மைக்ரோ ஆர்கனிசம்ஸ் தான். அது நேரம் ஆக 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 அது வருவதற்கான வாய்ப்புகள் கூடும்.
ம்.
பொதுவாக 3லிருந்து 4 மணி நேரத்திற்குள் சமைத்த உணவை நம்ம சாப்பிட்றது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது. அதை தாண்டி வரும்போது அந்த கிருமிகள் வரும்.
ம்.
அப்போ அதுக்கு சூடு குறையும் போது அந்த கிருமிகள் வரும்.
ம்.
சூடு குறையாமலேயே பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாச்சுன்னா கிருமி வருவதற்கான வாய்ப்புகளே இல்லை. என்ன ஆகும், நீர்த்துவம் மாத்திரம் குறைஞ்சு போகும். அதில் புதுசாக தண்ணி ஊற்றவே மாட்டாங்க.
ஆ.
அப்போ என்ன ஆகும், அது ஃபுல்லாக அந்த நீர்த்துவம் குறைஞ்சு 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 ஒரு நல்ல களி மாதிரி வந்துவிடும். அதுக்கு பேர் சுண்ட குழம்பு அப்படின்னே பேர்.
கரெக்ட்.
அந்த குழம்பு வந்து அருமையாக இருக்கும். மறுநாள் காலையில் பழைய சோறுக்கு அதை வச்சு சாப்பிட்டாச்சுன்னா ஒரு அமிர்தமாக இருக்கும். ஆனால் இடையில வந்து குளிர்விக்கவே படாது, அது பயன்படுத்தி கொள்ளலாம்.
கரெக்ட்.
அது மாதிரி ஊறுகாய் நல்ல பாடம் பண்ணி எத்தனை நாள் வச்சிருந்தாலும் கெட்டு போகாமல் இருக்கும். இது மாதிரி பாடம் பண்ணி வைக்கக்கூடிய பொருட்கள் வந்து முந்தின நாள் செஞ்சதில் எத்தனை நாள் வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் சமைச்சு ஆரிய உணவை மறுநாள் பயன்படுத்துறது அப்படிங்கிறது வந்து இருக்காது. இப்போ வேணால் சில இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்துருச்சு, சூடாகவே வைத்திருக்கக்கூடிய எலக்ட்ரிக் ஸ்டவ்ஸ் அதெல்லாம் வந்துருச்சு. அதில் இந்த மாதிரி போட்டு வச்சிருந்தால் இருக்குமா அப்படிங்கிறத யாரும் செஞ்சு பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் எல்லாருமே மீதி உள்ள உணவு அப்படிங்கிறது வந்து ஒரு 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 பெட்டிக்குள்ளே தான் போகுது. அந்த பெட்டியை வந்து பயன்படுத்துறது அப்படிங்கிறது வந்து சமைத்த உணவிற்கு அல்ல அப்படிங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்.
ம். Okay doctor. இப்ப நீங்க 3 மணி நேரம், 4 மணி நேரத்துக்குள்ள சமைத்த உணவுகள சாப்பிடணும்னு சொல்றீங்க.
ம்
ஆனா நிகழ்காலத்துல நடைமுறை சாத்தியம் எப்படி அப்படின்னா, இப்ப காலை சில சில வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா, அதிகாலையில 6 மணிக்கெல்லாம் கணவன்மார் வெளியே கிளம்பிடுவாங்க.
ம்
அப்போ சமைச்சிருப்பாங்க.
ம் ம்
அவங்க மதிய காலை உணவை சாப்பிடுறது ஓகே. 3 நீங்க சொன்ன அந்த டைம்க்குள்ள சாப்பிட்டுருவாங்க. இப்ப மதிய உணவை தயாரித்து எடுத்துட்டு போன கால அளவு பார்த்தீங்கன்னா, 6 மணி நேரம், 7 மணி நேரம் ஆயிடும்.
ம்
அப்ப அந்த உணவு அப்படிங்கிறதுல ஏதாவது மாற்றம் உண்டாகும்னு நீங்க சொல்றீங்களா? அதனால சுவை குறையும்.
நிச்சயம். அதாவது சுவை குறையும், மாற்றம் உண்டாகும், கண்டிப்பாக இருக்கும். அது நேரம் தவறி சாப்பிட கூடுதலாக பண்ணும்போது. இப்போ அதுக்கான உபகரணங்கள்லாம் வந்துருச்சு.
ஆ.
சூடாக வைத்திருக்கக்கூடிய ஹாட் பாக்ஸ்லாம் வந்துருச்சு.
Hot box.
ஸோ அதில் போட்டு வச்சிருந்தோம்னா ஒரு 6 மணி நேரம் வரைக்கும் சூடாகவே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே.
இப்போ சுவையும் சூடும் இருக்கும், சுவையும் இருக்கும், அதே மாதிரி ஆரோக்கியமாகவும் இருப்பதற்கான வாய்ப்புகள் கூடுதலாக உண்டு.
ம்ஹ்ம்.
நாம என்ன நம்மளுடைய எங்கள் பேஷண்ட்ஸ்க்கு நாங்கள் என்ன சொல்கிறோம், எங்கள்கிட்ட வர்றவங்களுக்கு என்ன சொல்கிறோம்னா, எவ்வளவு காலையில் நீங்கள் கிளம்புனாலும் சரி, சோறு, குழம்பு, கூட்டு, பொரியல் இதெல்லாம் நீங்கள் வந்து சமைச்ச உடனே சாப்பிட்டுட்டு கையில் வந்து இட்லி சூடான அவிச்சு ஆற வச்ச இட்லியில் எண்ணெயோ அல்லது நெய் தடவி கருவேப்பிலை பொடி, பருப்பு பொடி, பூண்டு பொடி, இது மாதிரியான பொடிகளை போட்டு கையில் எடுத்துகிட்டு போயிடுங்க.
ஆ. ஓ! மதிய உணவுக்கு அது.
அது மாதிரி வச்சுக்கணும். காலை உணவை வந்து சூடான அந்த சோறு போட்டு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னாச்சுன்னா ஆரோக்கியமானதாகவும் இருக்கும்.
காலையில சூடான உணவு. சூப்பர்.
நம்ம ஏற்கனவே சொன்ன விஷயமும் இதில் வந்துடும். காலை உணவு ஆரோக்கியமானதாக சாப்பிடணும் அப்படிங்கிற விஷயமும் இதில் வந்துடும்.
கரெக்ட்டு.
அதனால சமைத்த உணவு நம்ம மத்தியானம்தான் சோறு, குழம்பு, கீரை சாப்பிடணும்னு எந்த ஒரு விதியும் கிடையாது.
கட்டாயமும் இல்ல.
அது அப்படிதான் சாப்பிடணும்னு எந்த ஒரு ரூலும் இல்லை. நம்ம காலையில் சிறப்பான உணவு, காலை உணவாக சோறு, கீரை, காய், கூட்டு, பொரியல்லாம் சாப்பிட்டுட்டு மதியத்துக்கு ஒரு தோசை மாதிரியோ அல்லது இட்லி மாதிரியோ அல்லது கொஞ்ச நேரம் வச்சிருந்து சாப்பிடக்கூடிய,
ம். அடை மாதிரி எல்லாம் எடுத்துட்டு போலாம்.
ஆமாம் கண்டிப்பாக அந்த மாதிரி இட்லி, தோசை, அடை அந்த மாதிரி மதியம் கொஞ்ச நேரம் ஆனாலும் கெட்டு போகாம இருக்கக்கூடிய உணவுகளாக நம்ம போட்டு கையில் எடுத்துட்டு போவோம்.
ஆ.
அப்போ அந்த சுவை, ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால இந்த மாற்று ஏற்பாடுகள் பண்ணிட்டோம்னா, குறிப்பாக குழந்தைங்க, இப்போ இந்த பெரியவங்க ஆஃபீஸ் போறவங்களை பத்தி சொல்றீங்க, இந்த குழந்தைங்களுக்கு கூட்டு பொரியல் சாம்பார்லாம் நீங்க வச்சு கையில கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா அது மத்தியானம் போய் சாப்பிடுவாங்களா?
ஆ.
அவங்க சாப்பிட்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
கண்டிப்பா சாப்பிடுறது இல்ல. எஸ், எஸ்.
அவங்க எளிதாக என்னன்னா அவங்களுக்கு வந்து ஒரு 30 நிமிடம் 40 நிமிடம் தான் நேரம் ஒதுக்கப்படும். அந்த நேரத்துக்குள்ள இதெல்லாம் போட்டு சுவைச்சு சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால நம்ம கண்ணு முன்னாடி அவங்களுக்கு இந்த சமைத்த உணவு கொடுக்கணும். ஒருவேளை அவங்க 3-4 மணிக்கு வீட்டுக்கு திரும்பி வந்துட்டாங்கன்னா சூடாக மறுபடியும் செய்து கொடுப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கணும்.
இப்ப நேத்து வச்ச சாப்பாட இன்னைக்கு நம்ம சூடாக்காமயோ, இல்ல வேற ஏதாவது வகையில சாப்பிட்டோம் அப்படின்னா, என்னென்ன தீமைகள்லாம் வரும்?
பொதுவாக உணவு அப்படிங்கிறது வந்து உள்ளிடத்தை நிரப்புவது அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. இலக்கியத்தில் சொல்லக்கூடியதுன்னா உள்ளிடம் அப்படின்னாச்சுன்னா நம்ம உடம்புல நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி எலும்பு, தசை, தோல், 7 உடற்கட்டுகள், உயிர் ஆற்றல், இதில் இருக்கக்கூடிய காலி இடங்களை நிரப்புறது தான் உணவு. அப்போ அதில் வந்து நல்ல பொருட்கள் நிரம்ப வேண்டும். அது வந்து எந்த பொருளை நம்ம போட்டு நிரப்புறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய உடல் நலமும் மனநலமும் இருக்கும், நோய் வராமல் தடுக்கிறதுக்கும் இருக்கும். இப்போ அந்த உணவு அப்படிங்கிறது வந்து நோய் எதிர்ப்பாற்றல், நோய் வராமல் தடுத்து கொள்வதற்கு நம்ம உடலை பலப்படுத்துறதுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான பொருள் அப்படிங்கிறது உணவு. எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். அதில் எந்த காம்ப்ரமைஸும் நம்ம பண்ணாமல் இருக்கிறது தான் நல்லது. இப்போ முதல் நாள் சமைச்ச உணவு மறுநாள் வந்ததுன்னா என்னென்ன கேடுன்னு நீங்கள் கேட்டிருக்கீங்க.
ம்.
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சது அப்படின்னாச்சுன்னா கெட்டுப்போதல். கெட்டுப்போதல்னா வேற வேற மைக்ரோ ஆர்கனிசம்னால கெட்டு போகிறது.
ம்.
ரெண்டாவது வந்து நியூட்ரியன் லாஸ், முதல்ல சமைச்ச உடனே இருக்கக்கூடிய அந்த ஊட்டச்சத்துக்கள் படிப்படியாக குறைக்க ஆரம்பிக்கிறது.
ம்.
அப்புறம் ஃபுட் பாய்சனிங், அதாவது வயிற்றுக்குள்ளே போய் தவறான உணவு போகிறது அப்படிங்கிறது வந்து பாய்சனிங் ஏற்படும்.
ம்.
நாளடைவில் இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிட்டு வர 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 நிறைய விதமான கேடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு.
ஓகே.
அதனால் முந்தின நாள் சமைச்ச உணவு, அதாவது நம்ம சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முதல் நாள் சமைத்த உணவு அமுதனினும் அதனை புசியோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஓ! அமுதமா இருந்தா கூட சாப்பிடாதீங்க.
அமுதம் மாதிரி இருந்தா கூட நீங்க முந்தின நாள் சமைச்சதை நீங்க சாப்பிடாதீங்க மறுநாள் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஒரு விஷயமா இருக்குது.
சாப்பிட
அதாவது உணவு விஷயத்துல சொல்லும் போது.
Doctor, இப்ப இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா கணவன் மனைவி இருவருமே வேலைக்கு போயிடுறாங்க. அவங்களுக்கு தினமும் சமைக்கக்கூடிய அந்த பொறுமைங்கிறதும் கிடையாது, நேரமும் இல்லை.
சரிங்க. ம்
அவங்க பாத்தீங்கன்னா Order பண்ணி சாப்பிடுறது பழக்கம் அப்படிங்கிறது, உணவுகளை Order பண்ணி சாப்பிடுற பழக்கம் வந்து அதிகரிச்சிருக்கு. சப்போஸ் அது மீந்து போயிட்டா கூட அதை ஏன் வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ரெஃப்ரிஜிரேட்டர் அப்படிங்கிற ஒரு பொருளுக்குள்ள வச்சு அதை அடுத்த நாள் காலையில சூடு பண்ணி, அது சைவ உணவாக இருந்தாலும் அசைவ உணவாக இருந்தாலும் சரி, இப்படி பண்ற தம்பதியர்களை தான் இப்போ நிறைய பாக்குறோம். இதனால என்னென்ன பின்விளைவுகள் வரும்?
நிறைய ஹாஸ்பிட்டல் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. முதல் விஷயம், நீங்க இந்த மாதிரி சொல்றதை கேட்கும்போது, இது சொல்லும்போது இதுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது நிறைய விஷயங்கள் எனக்கு புரியாதது என்ன அப்படின்னா, இந்தந்த கேடுகள்லாம் இதில் வரும் அப்படிங்கிறத நாம சொல்லி தான் தெரிய வேண்டிய அவசியமே இல்லாத நிலை தான்.
கரெக்ட்.
இதை ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, மறுநாள் அதை ரெண்டாவது சூடு பண்ணக்கூடாது, ரெண்டாவது நாள் ரீஹீட் பண்ணுறதுனால என்னென்ன கேடுகள் வருது அப்படிங்கிறதெல்லாம் எல்லா விஷயமுமே தெரிந்தாலும் பலர் ஏன் இதை பின்பற்றுறாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக தான் இருக்குது.
ம்.
அதனால் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு Order பண்ணி வெளியில் சாப்பிட்றது அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு நலமானது அப்படிங்கிறது சொல்ல முடியாது.
கரெக்ட்.
ஆனால் இன்றைய காலகட்டத்தில் சில இடங்களில் வீட்டு சமையல் செய்து அதை வந்து டெலிவரி பண்ணுறதெல்லாம் நம்ம பார்க்குறோம்.
ஆ.
வீட்டிலேயே சமைச்சு நல்ல பெரியவர்கள்லாம் நிறைய பேர் அது பலனடைகிறாங்க. இப்போ வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, நாமளும் அதை தான் வலியுறுத்துகிறோம். அதாவது பெண்கள் எல்லாமே அடுக்கலைக்குள்ளேயே இருந்துட்டு கூடாது, அவங்க வந்து சமைச்சிக்கிட்டே இருக்கணும் 3 நேரம் அப்படின்னு நம்ம சொல்லலை. ஒரு சமுதாய கிச்சன் அந்த மாதிரி உருவாக்குறத சில ஆளுமைகள் சொல்லியிருக்காங்க நமக்கு.
ம். ஆ.
அப்போ ஒரு குறிப்பிட்ட இடத்துல தரமான உணவு தயாரிக்கப்பட்டு அது எல்லா வீடுகளுக்கும் போய் சேர்ந்தாச்சுன்னா அந்த உணவு சமைக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது வந்து குறையும் அப்படிங்கிறதுல நமக்கும் மாற்று கருத்து இல்லை.
ம்.
ஆனால் இன்னைக்கு அது பயன்பாட்டில் இருக்குதா அப்படின்னாச்சுன்னா இல்லை.
ஓகே.
நாம் என்ன பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா, இந்த தரமான உணவுகளை தேடி கண்டுபிடிச்சு சாப்பிடணுமே தவிர சும்மா ஆன்லைனில் Order பண்ணி சாப்பிட்றது அப்படிங்கிறத வந்து தவிர்க்கிறத நாம் வந்து வலியுறுத்தணும். அதுவும் போக நீங்கள் வந்து லெஃப்ட் ஓவர் டயட், மீந்து போன உணவு அப்படிங்கிறத நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறது அப்படிங்கிறதுல உள்ள தீமைகள்னு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, இணையதளத்தில் போய் பார்த்தீங்கன்னா ஏராளமான தீமைகள் வருது. இப்போ என்னதான் நீங்கள் வந்து ரெஃப்ரிஜிரேட்டர்னா என்னதும் கெட்டு போகாது அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் மக்கள் இருக்கிறாங்க.
ம்.
அது கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். அந்த இதை, அந்த ரெஃப்ரிஜரேட்டருடைய தன்மைகளை, பாதுகாப்பு தன்மைகளை மெயின்டைன் பண்ணுறதுல ஆரம்பித்து என்னென்ன பொருள்லாம் அதில் வைக்கணும், என்னென்ன பொருள் வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுல வரைக்கும் இருக்குது. அதில் முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், சமைத்த உணவை எந்த காரணம் கொண்டும் ரெஃப்ரிஜரேட்டருக்குள்ளே வைக்கவே கூடாது.
ம்.
அதை திரும்ப எடுத்து வெளியில் எடுத்து ரீஹீட் பண்ணுறதும் கூடவே கூடாது. இதெல்லாம்
குறிப்பா பால் வைக்கிறாங்களே Doctor, அது
பால், காய்ச்சாத பால் உள்ள வைக்கலாம்.
காய்ச்ச பால் வைக்கிறாங்களே, வைக்கக்கூடாது.
காய்ச்சிய பால் வைக்கக்கூடாது. காய்ச்சிய பால் வைக்கக்கூடாது.
ம்.
காய்ச்சாத பால் மட்டும்தான் உள்ளே வைக்கணும். அதே மாதிரி நிறைய பொருட்களை உள்ளே வைக்கக்கூடாது. வெங்காயம் வைக்கக்கூடாது, பிரெட்டு வைக்கக்கூடாதுன்னெலாம் இருக்குது. பிரெட் சாப்பிடக்கூடாதுன்றது வேறு விஷயம். பிரெட்டு உள்ளே வைக்கிறாங்க. அப்புறம் வந்து நிறைய தவறான பொருட்களை உள்ளே வைத்து இது பயன்படுத்துறது ஒரு வழக்கமாக இருக்குது. எப்போதுமே நாம் வந்து ஒருவேளை வேறு வழியே இல்லை அப்படின்ற பட்சத்தில் காய்கறிகள் 2 நாள் அல்லது 3 நாளைக்கு தேவையான காய்கறிகள், கீரைகள், சில விதமான பழங்கள், இது மாதிரி சமைக்காத உணவை உள்ளே வைக்கிறதுக்கு தான் அந்த குளிர்சாதன பெட்டியை நம்ம பயன்படுத்தணுமே தவிர சமைத்த உணவை வைக்கக்கூடிய ஒரு பொருளாக நம்ம வந்து அதை ஒருபோதும் நம்ம மாற்றக்கூடாது.
ம். ம்.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பால் இருக்குது அப்படின்னாச்சுன்னா அதை உரை ஊற்றி தயிராக வெளியில் வைத்துக் கொள்ளுங்க.
ம். ம்.
அதை வந்து திரும்ப உள்ள
அப்ப வேணுங்கிற அளவுக்கு மட்டும் பால் எடுத்து காய்ச்சி அதை பயன்படுத்திட்டு மிச்ச பாலை காய்க்காத பால் அப்படியே வச்சிடலாம்.
காய்க்காத பாலை உள்ளே வச்சுக்கலாம். உள்ளே வச்சு அதுக்கும் ஒரு நாள் அளவு இருக்குது. 2 நாள் வரைக்கும் நம்ம வந்து காய்ச்சாத பால் 48 மணி நேரம், 2 நாள்னா அப்படின்னு நம்ம கணக்கெடுத்துக்கூடாது. 48 மணி நேரத்திற்குள் அந்த பால் வந்து காய்ச்சாத பாலை நம்ம வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பாய்ச்சி நீங்கள் தயிராக்கி பயன்படுத்தி கொள்ளலாம். இது மாதிரியான விஷயங்கள் இருக்குது. அதனால் அந்த ரெஃப்ரிஜிரேட்டரில் வைக்கிறதுலையும் நிறைய தீமைகள் இருக்கிறது.
ம்.
அது அதனுடைய நியூட்ரிஷன் லாஸ், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஊட்டச்சத்து குறைபாடுகள் நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே வரும். முதல் நாள் நம்ம சமைச்ச உடனே எப்படி வந்து அதிகமான ஊட்டச்சத்து இருக்குது, ஊட்டச்சத்து குறையுதுன்னு சொல்கிறோமோ அதே மாதிரி சமைக்காத உணவுகளையும் பழங்கள், கீரை, காய்கறிகளாக இருந்தாலும் கூட அதில் முதல் நாள் இருக்கிற ஒரு 100% விழுக்காடு அளவுக்கு அதில் சத்துக்கள் இருக்குது அப்படின்னாச்சுன்னா ரெண்டாவது நாள் அதில் குறையும், மூணாவது நாள் இன்னும் குறையும்.
ம். ம்.
அப்போ அது குறைஞ்சிக்கிட்டே வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அப்படிங்கிறதுனால ரொம்ப நாள் அதை வந்து ரெஃப்ரிஜரேட்டரை பயன்படுத்த வேண்டியதில்லை அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது.
அப்ப நீங்க சொல்ற மாதிரி ரெஃப்ரிஜரேட்டர்ல என்னென்ன பொருள்லாம் வைக்கணும், என்னென்ன பொருள்லாம் வைக்கக்கூடாதுன்னு கண்டிப்பா இந்த வீடியோ பாக்குறவங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை பயன்படுத்துறதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ரொம்ப முக்கியமானது. ஒரே ரூல், சமைச்ச உணவை உள்ளே கொண்டு போகாதீங்க.
வைக்கக்கூடாது.
அது ரொம்ப முக்கியமானது. சமைத்த பொருட்களை உள்ளே வைக்காதீர்கள்.
ரெஃப்ரிஜரேட்டர் மிக முக்கியமான பயனாக நினைக்கக்கூடியது என்னன்னா, இல்லத்தரசிகள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் டெய்லி டெய்லி அரிசி மாவு அரைக்க முடியாது, அதை நான் வந்து அரைச்சு வச்சுட்டு ஒரு வாரம் பயன்படுத்துறேங்கிறது காரணத்துக்காகவே ரெஃப்ரிஜரேட்டர்ல ஸ்டோர் பண்ணி வைக்கிறது உண்டு.
கட்டாயமாக வச்சுக்கலாம். ஆனால் அதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, மாவு அரைத்து சரியாக அதை கலந்து சின்ன சின்ன டப்பாவில் ஊற்றி வச்சுக்கணும்.
ம்.
இப்போ அந்த ஒரு டப்பா நம்ம எடுக்கிறோம் அப்படின்னாச்சுன்னா, ஒரு வீட்டில் 4 பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு 8 தோசை தேவைப்படுது அப்படின்னா 8 தோசைக்கு தேவையான ஒரு மாவு அளவுக்கு ஒரு டப்பாவில் ஊற்றி வச்சிடணும். அல்லது ஒரு 16 இட்லி அவிக்கிற அளவுக்கு மாவை ஊற்றி சின்ன சின்ன டப்பாக்கள்ல நம்ம ஊற்றி வச்சிடணும். ஒரு டப்பாவை நம்ம வெளியில் எடுக்கிறோம் அப்படின்னாச்சுன்னா அதில் இட்லி ஊற்றி அல்லது தோசை ஊற்றி, இல்லை ஒருத்தர் வெளியிலேருந்து சாப்பிட்டு வந்துட்டார் மீதி இருக்குது அப்படின்னாச்சுன்னா அந்த தோசையை சுட்டு காக்காய்க்காவது போடுங்க, அல்லது அந்த மாவை வந்து திரும்ப உள்ளே வைக்காதீங்க.
ஓகே.
அந்த ஒரு டப்பா நம்ம வெளியில் எடுக்கிறோம் அப்படின்னாச்சுன்னா அதை திரும்ப அந்த மாவு உள்ளே வைக்கக்கூடாது. ஏன்னா வெளியில் வரும்போது சில நுண் உயிர்கள் அதில் இருக்கும்.
ஓ!
அந்த உயிர்கள் வந்து வெளியில் இருக்கக்கூடிய அந்த உயிர்கள் அப்படிங்கிறது உள்ளே போகும்போது பல்கி பெருகிறதுக்கு ஒரு காரணமாக அமையும்.
ஓ!
அதனால நம்ம வந்து வாய்ப்பு கொடுக்கக்கூடாது எதுவுமே. அந்த அதான் சொல்கிறோம்ல, ரெஃப்ரிஜிரேட்டர் பயன்பாடு அப்படிங்கிறதுக்கு ஒரு தனியாக ஒரு வகுப்பே நமக்கு மக்களுக்கு எடுக்க வேண்டியது இருக்குது.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த மாதிரி அளவுக்கு அதை வந்து தரமாக ஆரோக்கியமாக பயன்படுத்தக்கூடிய முறை அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்தினால் மட்டுமே ஆரோக்கியம் கெட்டு போகாமல் இருக்கும். மாவு கேட்டீங்க, இது மாதிரி ஒரு 6 டப்பாவில் அரைச்சி வச்சுட்டு 3 நாளைக்கு தேவையான அளவிற்கு நம்ம பயன்படுத்திக்கணும்.
ம்.
4வது நாளுக்கு புதுசாக மாவு அரைச்சி உள்ளே வச்சுக்கணும். அந்த மாதிரி ஒரு டப்பா நம்ம வெளியில் எடுத்தோம்னா திரும்ப அது உள்ளே போகாது பார்த்து.
Super doctor. இந்த பழையத ஸ்டோர் பண்ணி வைக்கிறது மிகப்பெரிய ஒரு பெட்டகமா இருக்கக்கூடியது அந்த ரெஃப்ரிஜிரேட்டர் தான்.
அதான் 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 அது நிறைய பேர் வீட்டில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம்.
அத ஒழுங்கா பயன்படுத்தணுங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
அதில் வந்து எல்லா பொருளுமே நன்மைக்காக படைக்கப்பட்டவை தான், அல்லது உருவாக்கப்பட்டவை தான், அல்லது கண்டுபிடிக்கப்பட்டவை தான்.
கண்டிப்பா.
ஆனால் அதை வந்து தவறாக பயன்படுத்துறது அப்படிங்கிறது வந்து முற்றிலுமாக தவிர்க்கப்படும்.
கரெக்ட். இல்ல அடுத்த கேள்வி இதுவாகத்தான் இருந்தது. அந்த ரெஃப்ரிஜிரேட்டர் தூக்கி வெளியே போட்டுடலாமா? வீட்டுக்குள்ள வைக்க வேணாம், வைக்க சேர்க்காத ஒரு பொருளா மாத்திரலாமா? அப்படிங்கிற நல்லது.
அப்படி இருந்தால் ரொம்ப நல்லது. அப்புறம் அப்படி நம்ம ரெஃப்ரிஜிரேட்டர் வாங்காதீங்கன்னு நம்ம ஒருவேளை நம்ம பேசி முடிச்சோம்னா இந்த நிகழ்ச்சி வந்து வேறு விதமாக பார்க்கப்படும்.
ஆனா ரெஃப்ரிஜிரேட்டர் தயாரிக்கிறவங்கள நம்ம கூட நம்ம மேல கேஸ் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அது போட்டா போடட்டும், அது பிரச்சனை இல்லை. ஆனா வந்து அதை ஆரோக்கியமாக பயன்படுத்தக்கூடிய வழிமுறைகளை தெரிஞ்சுட்டு நம்ம பயன்படுத்தலாம். அதாவது நவீன அறிவியல் கருத்துக்கள் அப்படிங்கிறது, நவீன அறிவியல் கருவிகள், கருத்துக்கள், அறிவியல் கண்டுபிடிப்புகள் எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்காக தான் கண்டுபிடிக்கப்படுகிறது.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அதை தவறாக பயன்படுத்தக்கூடிய விஷயத்தையும் கூடவே வந்து மக்கள் கண்டுபிடிச்சிடுறாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ அது மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, ஒரு கத்தி இருக்குது அப்படின்னாச்சுன்னா அதை வந்து நல்லதுக்கும் வெட்டலாம், கெட்டதையும் வெட்டலாம், கெட்ட செயல்களுக்கும் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு கருவியுமே அதை வந்து ஆரோக்கியமாக பயன்படுத்த பழகிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமாக இதில் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயமா இருக்குது.
Correct, correct, correct. Super doctor. நம்ம நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நம்ம பேசியிருக்கோம். Thank you so much.
நன்றி, வணக்கம்.